உத்திராடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உத்திராட நட்சத்திர தனுசு மற்றும் மகர ராசிக்காரர்கள் உத்திராட நட்சத்திரத்தின் பலன் மற்றும் பரிகாரங்கள் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான காலகட்டங்களில் எப்படி அமையப் போகின்றது, நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் எப்படி கூறுவது என்பதையெல்லாம், உங்களுக்கான திசை பலனை அறிந்து கொள்வது எப்படி என்பதெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்றால் உங்கள் ஜாதகத்தில் யோகமான திசை அமைந்து விட்டால் இப்பலனும் சேர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதாவது சனி பேச்சியோ குரு பேச்சியோ ராகேது பேச்சியோ எது கூடாத பலனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாதகத்தில் யோகமான திசை இருந்தால் அது உங்களுக்கு அந்த திசை இருக்கும் வீட்டதிபதியின் நல்ல இடத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனையும் ஏற்படாது. ஆகவே அதையும் அறிந்து கொள்ளலாம். சரி, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உத்திர நட்சத்திரம் தனுசு மற்றும் மகர ராசியில் இருபத்தாறு நாற்பது டிகிரி, அதாவது தனுசு முதல் பத்து டிகிரி மகரம் வரை நீடிக்கின்றது. இந்த சின்னம் ஆனது தந்தம் மற்றும் நட்சத்திர தெய்வம் விஸ்வ தேவன். உத்திராடம் நட்சத்திரத்தில் சூரியன் ஆதிக்கம் செலுத்துகின்றது. ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் மேம்படும், உங்கள் அந்தஸ்தும் மரியாதையும் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் தலைமை மற்றும் முடிவெடுக்கும் திறன்களால் அனைவருக்கும் ஈர்க்கப்படுவீர்கள். அரசாங்க கொள்கைகளால் ஆதாயம் அடைவீர்கள். பணியிடத்தில் பதவி உயர்வு பெறுவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் பணி முறைகள் உங்கள் மேலதிகாரிகளுக்கு சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திர அன்பர்களே, உங்கள் சொந்த தொழில் இருந்தால் உங்கள் திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் பலனளிக்கும் என்பதால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் உங்கள் ஈகோ மற்றும் கோபத்தில் கவனமாக இருங்கள். ஈகோ மற்றும் கோபத்தினால் உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதம் இரண்டாம் மூன்றாம் மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு குடும்பத்தினரின் ஆதரவுடன் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு திறன் வலுவாகவும் தைரியமாகவும் அதிகாரபூர்வமாகவும் இருக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உங்கள் இல்லற வாழ்க்கையில் சில சவால்கள் இருக்கலாம். எனவே வாக்குவாதங்கள் மற்றும் ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கோபங்கள் ஈகோவினால் உங்களின் பிடிவாத குணத்தினால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடாது. ஆகவே கவனமாக இருக்கவும், கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு தெளிவான பார்வை இருப்பதால் உயர்கல்வி பயில்வதற்கு தொடர்ந்து பார்க்கலாம். ஜூன் ஜூலை மாதங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஆல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணணும். நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சொன்னா கைரேகம் சொந்தம் பரிகாரம் சொன்னா எழுதி கேட்கலாம். ஜாதகம் சொன்னா கேட்கணும்னா டேட் ஆஃப் பர்த், உங்களோட நேம், பெயர், விவரமெல்லாம் போட்டு வடிவ அதே நேரம் ஒரு கேள்வி திருமணமோ இல்லாட்டி தொழிலோ ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். ரெண்டு மூணு கேள்வியோ பல கேள்வியோ தெளிவான முழுமையாக கேட்கறதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். போன் எடுக்கணும்னா நாங்கள் நேரம் இல்லை, வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இலவசமாக கேட்கலாம். அது இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக பதில் கிடைக்கும். கைரேகை சொந்தம், ஜாதகம் சொந்தம், பரிகாரம் சொந்தம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். உத்திராட நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலனை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் இந்த சேனலோட பிளேலிஸ்ட்ல நான் போட்ட போட போன அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஆல் பட்டனை கிளிக் பண்ண எனது வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு லிங்காக வந்து சேரும். ஒரு சில வீடியோக்கள் முழுமையாக எல்லாம் பார்க்கணும்னா பிளேலிஸ்ட்ல முழு வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கலாம். அதாவது நட்சத்திர வாழ்க்கை Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் அதில் இருக்கிற முழு வீடியோ ஒரே ஐடியா கிரியேட் பண்ணிக்கலாம். அது வந்து தனித்தனியாக பிரித்து, அதாவது சனி பெயர்ச்சி பலன் போட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறுகின்றது. அது பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறோம். அது தனி தனியாக கிரியேட் பண்ணிக்கலாம். அப்படி தனித்தனியாக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன். இது நட்சத்திரங்களின் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு போட்டு சொல்லி கொண்டு வாரன். அது மட்டும் இல்லாமல் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன். மற்றும் உங்களின் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் உங்களுக்கு யோகமா துரதிருஷ்டமா அதிர்ஷ்டம் உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள் குறியீடுகளை அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கான கையில் இருக்கிற அதாவது கைரேகை சம்பந்தமாக பரி இந்த படிப்பாயம் பரி உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். பயிற்சி வகுப்பாயம் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகம் இருக்கிறதா, திருமணத்துக்கு முதல் இருக்கிறதா, பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, அரச வேலையா தனியார் வேலையா, அது எந்த வயசுல கிடைக்கும், எந்த ரேகையை வைத்து அறிந்து கொள்ளலாம், உங்களுக்கு அரச வேலை இருக்கின்றதா இல்லையா என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லிக்கிறேன். உங்களோட ரேகை கைரேகை வச்சு பார்த்துக்கொண்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும். அது மாதிரியான ரேகைகளோடு கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு தோஷங்கள் யோகங்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். மேடு, சனி மேடு, குருமேடு அதுகளை பற்றியெல்லாம் சொல்லிக்கிறேன். உங்களுக்கான ஆயுள் மற்றும் உங்களின் திருமணம், குழந்தை பாக்கியம், உங்களின் தொழில், உங்களுக்கான பணம், சகலவற்றையும் உங்களின் வீடு வாசல் சொத்து பத்து எல்லாத்தையும் கைரேகையை வச்சு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசி வாழ்க்கை ரகசியத்தை பற்றியும் போட்டுக்கிறேன். நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் கட்டாயமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். ஏன்னா நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டாம். அதெல்லாம் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி சின்ன வரி மந்திரம் அதாவது சொல்லிக்கிறேன். அந்த கூற வேண்டிய மந்திரத்தை தெரிஞ்சு கொண்டா ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தை கூறி வருவதனால எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை நேரம் கூறி வர்றதால உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை நீங்கும், பிரச்சனை வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அது யோகமான திசையாக இப்போது இனி வரப்போவது நடந்து விட்டால் உங்களுக்கு சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ என்ன பேச்சியோ கூடாது, ராகு எது பேச்சியோ கூடாது இருந்தாலும் அது தாக்காது. ஏன்றால் யோகமான திசை அமைந்து திசை திசை இருக்கும் வீட்டதிபதியும் எப்படி அமைந்தால் உங்களுக்கு நல்லது தரும் என்பதையெல்லாம் அந்த திசை பலன் நல்லதாக இருந்தால் நல்லதுன்றதெல்லாம் இந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்திலே சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துன்னு சொல்லிக்கிறேன், வழிபட வேண்டிய கடவுள் சொல்லிக்கிறேன், தொழில், குடும்பம், நிதி போட்டி தனித்தனியாக விரிவாக போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆகவே நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயமாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு உங்களின் தொழில், உங்களோட கைரேகையும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதனால கூகுள் யூடியூபிலெல்லாம் Vasiragi கைரேகையும் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் என்று அடிச்சிங்கண்டா வரும். Vasiragi என்று அடிச்சிங்கண்டாலே வார சேனல் எல்லாமே இந்த சேனல் தான். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் தான் இந்த சேனலுக்கு பேர். இந்த பிளேலிஸ்ட்ல முழு வீடியோ போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூகுள் யூடியூப்ல அடிச்சு சர்ச் வரல அடிச்சு கமா பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சுக்கலாம், அது சம்மந்தம் எழுதி அறிஞ்சு கொள்ளலாம். மாத ராசி பலனும் ஜனவரி மாத பலன் வரைக்கும் போட்டுட்டோம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரம் தனுசு மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படியான பலன் அமையப் போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரியா, நீங்கள் தொடர்ந்து பார்ப்போம். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உங்கள் இல்லற வாழ்க்கையில் சில சவால்கள் இருக்கலாம் உத்திரடா உத்திராடம் நட்சத்திர அன்பர்களே. எனவே வாக்குவாதங்கள் மற்றும் ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு தெளிவான பார்வை இருப்பதால் உயர்கல்வி பயில்வதற்கு ஜூன் ஜூலை மாதங்கள் பயனளிக்கும். உயர்கல்வியை பயனளி கற்க விரும்புபவர்கள் ஜூன் ஜூலை மாதங்களில் முயற்சி செய்தால் பயனளிக்கும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதம், அதாவது எட்டாம் ஒன்பதாம் மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேவையற்ற வாக்குவாதங்கள் உங்கள் உறவுக்கு தீங்கு விளைவிக்கும். குடும்பத்தில் மற்றும் மனைவி கணவன் மனைவிக்கிடையில் உறவுகளுக்கிடையில் தேவையற்ற வாக்குவாதங்கள் உங்கள் வார்த்தையினால், உங்கள் கதைக்கும் செயல்களால், உங்கள் கதையினால் உங்களுக்கு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் தேவையற்ற வாக்குவாதங்கள், தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் கூட்டாளியின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஈகோ உந்துதல் சண்டைகளை தவிர்க்கவும். உங்கள் கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். அக்டோபர் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் சேவை. பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்தவும். ஏனென்றால் நீங்கள் உடல் நலம் தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆண்டின் இறுதியானது உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் நடுப்பகுதியிலிருந்து டிசம்பர் முடிவு வரைக்கும் உங்களுக்கு ஆண்டின் இரு இறுதி பகுதியில் உங்கள் தொழிலில் தொழில் வாழ்க்கைக்கு சாதகமான ஆண்டாக இருக்கும். குறிப்பாக உத்தியோகபூர்வ பதவிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும்.